இயேசு ஒருவேளை பெத்தானியாவிலே இருந்திருந்தார்னா அவன் மரிக்கும் மரித்திருக்க மாட்டான், உயிரோடு எழும்பிருக்க மாட்டான். ஆனா இப்போ தம்மோடு கூட இருந்த சீஷர்கள் விசுவாசம் உள்ளவர்களாகிறதற்காக இயேசு எங்க இல்ல? பெத்தானியாவில இல்ல. அல்லேலூயா. இப்போது வாங்க அவனிடத்திலே போவோம். அவர்களை உயிரோடு எழுப்பினார். இப்போ சீஷர்களுக்கு விசுவாசம் உண்டாயிடுச்சா? ஆமா, நல்ல விசுவாசம். இந்த இயேசுவை பின்பற்றினது தவறில்ல, இவர் கூப்பிட்ட போது பின்வந்தது தவறில்ல, இவரோடு கூட அலைஞ்சது தவறில்ல. ஏனென்றா இவர் வல்லமையுள்ள தேவன், மரித்தோரை கூட உயிரோடு எழுப்புகிறவர். ஆகவே நான் மரித்தால் என்னை எழுப்புவார். இப்ப யாருக்கு விசுவாசம் ஆயிருச்சு? சீஷர்களுக்கு விசுவாசம் ஆயிருச்சு. அப்போ ஆண்டவர் ஒரு காரியத்தை, ஏன்னா சகோதரியை சொல்றார், நாலு நாள் ஆயிட்டே நாற்றம் எடுக்குமே என்று சொல்லி. அப்போ நாற்றம் எடுத்த சரீரத்தை கூட உயிரோடு எழுப்ப வல்லவர் என்று சீஷர்களும் மற்றவர்களும் அறிந்து கொள்ளத்தான் ஆண்டவர் நாலு நாள் தாமதம் பண்ணாரு. முதல்ல புரியல, நன்றி கெட்டவர் தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நாலு நாள் ஆயிடுச்சு இன்னும் போகல, சகோதரியும் நாரி போயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆனா இயேசு செய்த காரியம் சரியா இருந்தது. அதனாலே இயேசு மரித்தோரை உயிரெழுப்பு உயிரோடு எழுப்ப வல்லவர் என்று அறிந்து கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை புரியாமல் இருந்தாலும் இயேசுவை பின்தொடர்வதை விட்டுவிட வேண்டாம். அல்லேலூயா. வேளை வரும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் இதை செய்தார் என்று நம்ம அறிந்து கொள்ள முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா.